அவர் நம்முடைய மேய்ப்பராய் இருக்கிறார். நாம் அவருடைய மந்தையின் ஆடுகளாய் இருக்கிறோம். அவரே நம்மை மேய்த்து நடத்துகிறார். ஒரு மேய்ப்பன் ஆடுகளை மேய்க்கும் பொழுது அவன் எவ்வாறு மேய்க்கிறான்? நல்ல பசும்புல் இடத்துல கொண்டு போய் நிறுத்துகிறான். நல்ல மேய்ச்சலை காட்டுகிறான். தண்ணீரில் நல்லா குடிக்க வைக்கிறான். திடீர்னு ஆபத்துகள் அந்த ஆடுகளுக்கு விரோதமாய் விலங்கினங்கள் வந்து ஆடுகளை தூக்க வரும் பொழுது மேய்ப்பன் போய் அவைகளை தடுத்து நிறுத்தி பாதுகாக்கிறான். நம்முடைய மேய்ப்பர் தன் ஜீவனையே கொடுத்து நம்மை பாதுகாத்தார். அழிவு நாசம் மோசம் நமக்கு வராதபடிக்கு தன் ஜீவனையே கொடுத்து தன் ஆடுகளாகிய நம்மை அவர் பாதுகாக்கிறார். அவர் நல்ல மேய்ப்பர், நல்ல ஆண்டவருங்க. அவரை போல நம்மை போல பாக்கியசாலி யாரு பாருங்க. நம்மை நேசிக்கிறவர், நமக்கு உதவி செய்கிறவர், நம்மை மேய்த்து நடத்த ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைகளை அறிந்திருக்கிறவர். நம்ம மேய்ப்பருக்கு தெரியும் நமக்கு என்ன தேவை, என்ன கொடுக்கணும், எங்க நடத்த வேண்டும், எங்கே நம்மை அமரக்க வைக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும், தேவைகள் என்ன, நம்முடைய எண்ணங்கள் என்ன, எல்லாவற்றையும் அவர் அறிந்து வைத்திருக்கிறார். ஒரு தகப்பன் தன் பிள்ளையை எப்படி அறிந்து வைத்திருக்கிறானோ, சின்ன குழந்தைய எந்த நேரம் அந்த குழந்தைக்கு என்ன தேவை, என்ன பிடிக்கும், என்ன கொடுக்கணும், எப்படி பாதுகாக்கணும், கூடவே கரத்தை பிடித்து என்னை விட்டு என் பிள்ளை போகக்கூடாது, மிஸ் ஆயிடக்கூடாது, பாதுகாக்கிறார்கள். அதே போலதான் நம்முடைய ஆண்டவர் நல்ல மேய்ப்பர். அவர் மேய்ச்சலுக்குள்ளார் நம்மை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நான் நல்ல மேய்ப்பனாக உனக்கு இருக்கிறேன், நானே இந்த நல்ல மேய்ப்பனாக நான் என் ஜீவனையே தந்து. அல்லேலூயா. தன் ஜீவனையே கொடுத்து நம்மை அவர் பாதுகாக்கிறார். அல்லேலூயா.